வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்ட்ரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்ட்ரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. சென்னை கிண்டியில் 16வது நிதிக்குழு ஆணைய கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அது tamil nadu சார்பாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாடுக்கு என்னென்ன தேவை, என்னெல்லாம் நீங்கள் கடந்த காலத்தில் கொடுத்துருக்கீங்க, அது எந்த அளவுக்கு பயன்பட்டிருக்கிறது, இன்னும் என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி ஆதாரங்களுடன் தரவுகளுடன் தந்திருக்கிறாங்க. நம்ம ஜீவா டுடேவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், tamil nadu அப்படிங்கிற மாநிலம் எந்த அளவுக்கு ஒன்றியத்தால் வஞ்சிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நான் இந்த பாஜக கவர்மெண்ட் வந்ததுலேருந்து இல்லை, பெரியார் அண்ணா காலத்திலிருந்தே இவர்களுடைய வரி பகிர்வு அப்படிங்கிற அமைப்பு எப்படி இருக்கிறது, திட்டமிட்டு வரி வருவாய் எல்லாம் டெல்லிக்கு செல்வதாகவும், வரியை பகிர்வது, அதாவது உழைப்பை கொடுப்பது, உற்பத்தியை கொடுப்பது அதிகமாக மாநிலங்களுக்கிலிருந்து ஒன்றியத்துக்கு செல்வதாகவும் அமைந்து விட்டது. இதுதான் பெரியார் சொன்னார், இதைத்தான் அண்ணாவும் சொன்னார். இப்போ சமீபத்தில் பிடிஆர் அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்கள், இப்போ பேசியிருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல தான் நம்ம மக்கள் தயவுசெய்து நான் சொல்லப்போகிற இந்த விஷயங்களை இது கவனிச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் எந்த கட்சிக்காரராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் வரி செலுத்துகின்ற ஒரு தமிழனாக, உழைப்பை செலுத்துகின்ற, உற்பத்தியை கொடுக்கின்ற ஒரு தமிழனாக இருக்கலாம். நீங்கள் ஆண்டிப்பட்டியிலேருந்து கேட்கலாம், பெருங்களத்தூர்லேருந்து கேட்கலாம், மேல்மருவத்தூர்லேருந்து கேட்கலாம், மல்லாங்கிணறுலேருந்து, காரியாபட்டியிலேருந்து, திருச்சி மண்ணச்சநல்லூர்லேருந்து எங்கே வந்தாலும் கேளுங்க. ஆனால் இது உங்களுக்கான பதிவு, தயவு செய்து இந்த இது தெரிஞ்சுக்கோங்க. என்ன நடக்குதுன்னா, தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிதி பகிர்வை இவர்கள் எப்படி வரையறுக்கிறார்கள் இந்தியாவில்? அதாவது வருமானம் குறைந்த, மிகவும் கல்வி பொருளாதாரம் சமூகத்தில் பின்தங்கிய மாநிலங்களுக்கு அதிகமாக நிதி ஒதுக்குகிறார்கள். இது லாஜிக்கா பார்த்தா உங்களுக்கு ஆமாங்க, கஷ்டப்படுறான்ல அவனுக்கு அதிகமாக நிதி கொடுக்கணும் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு tamil nadu தான் வளர்ந்துருச்சேங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு முறையும் குறைவான நிதி தான் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து 1 ரூபா வாங்கினா 26 பைசா கொடுக்குறாங்க. அவங்க வந்து 10 பைசா, அங்கே வந்து அவங்க 1 பைசா கூட தரதில்லை ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேசம்லாம். ஆனால் அவர்களுக்கு 10 ரூபாயும் 12 ரூபாயும் கிடைக்குது. அதாவது அதிகமாக கொடுக்கிறவனுக்கு ரொம்ப குறைவா, ஒண்ணுமே கொடுக்காதவனுக்கு ரொம்ப அதிகமாக கொடுக்குறாங்க. இதுதான் நடந்து வருகிறது. கேட்டால் அவங்க கஷ்டப்படுற மாநிலம், அவர்களுக்கு அதிகமாக நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதற்கு காரணம் என்னது? tamil nadu நல்லா இருக்கு, சமூக, கல்வி, பொருளாதாரம், மனிதவள மேம்பாடு என எந்த துறை எடுத்துக்கிட்டாலும் tamil nadu நல்லா இருக்குன்னு, நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக குறைவாக கொடுத்தா எழுதி வச்சுக்கோங்க, tamil nadu பீகாராகவோ உத்தரப்பிரதேசமாகவோ ராஜஸ்தானாகவோ ஏதோ ஒரு ஹிந்தி பெல்ட் மாநிலம் போல இங்கே உள்ள நிலையும் போய் சேர்ந்துரும். ஏன்னா நிதியே நீங்கள் கொடுக்காம வச்சிருந்தா அப்புறம் என்னதாங்க ஆகுறது? கேட்டா நீ நல்லா இருக்கேல நல்லா இருக்கேலன்னு. அதாவது அவர்களுக்கு நம்ம சமூக நீதி கட்டுமானங்கள் மீது எப்பவுமே ஒரு எதிர்மறை பார்வை உண்டு. இங்கே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு எண்ணிக்கை அதிகம், 50%க்கு மேலே. பட்டியல் சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு எண்ணிக்கை இங்கே இருக்கு. எல்லா தளத்திலையும் பட்டியல் சமூகத்தினர் இருக்கிறாங்க. நீதித்துறையிலிருந்து எல்லா காவல்துறை சட்டம் ஒழுங்கு டிஜிபியாவே 90லயே ஒரு பட்டியல் சமூகத்தினரை நியமிச்சாங்க. இப்படி எல்லா தளங்களிலும் இங்கே பட்டியல் சமூகத்தினர் இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. டிஎன்டி ஒரு மண்டல் கமிஷன்ல முக்கியமான வழக்கு வழங்கினதுல முக்கியமானவர் ரத்னவேல் பாண்டியன், ஒரு குற்றப்பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர். டிஎன்டி அந்த கைரேகை சட்டத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவர் தான் இன்னைக்கு தீர்மானிக்கிற சக்தியா நீதிபதியா ரத்னவேல் பாண்டியன் இருந்தார். இப்படி சமூகத்தில் எந்த வகையில் கல்வியில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை இன்னைக்கு அதிகாரத்தில் வைத்து அழகு பார்க்கின்ற மாநிலம் tamil nadu மட்டும்தான். ஸோ தமிழ்நாட்டினுடைய இந்த இன்க்ளூசிவ் குரோத், அறிஞர் அண்ணா அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. பெண்கள் இருக்கணும், முஸ்லிம்கள் இருக்கணும், ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கணும், பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கணும், குறிப்பா ஒடுக்கப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கணும், அருந்ததியர்கள் இருக்கணும். இப்படியாக சிந்திக்கின்ற மாநிலம் tamil nadu. அப்படி சிந்தித்து வளர்ந்துருக்கு. இப்போ அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அதான் நீ வளர்ந்துட்டேல அப்படின்னு நிதி தர்றதில்லை. இது ஒரு பக்கம். இந்த நிதி ஒரு பக்கம், கொடுப்பதாக சொல்கின்ற நிதியும் தருவதில்லை. இப்போ 15வது நிதிக்குழு ஆணையத்தில் 49 ஒரு விழுக்காடு ஒதுக்கியிருந்தாங்க, அதுவும் முழுமையாக வந்து சேர்வதில்லை. அதை விட மோசமான விஷயம் என்னன்னு கேளுங்க, இந்த பேரிடர் காலகட்டங்கள் இந்த சமீப காலமாக 2015க்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துது. அது நீங்க உக்கி புயல் எடுத்துக்கோங்க, தானே புயல், நீலம் புயல், கஜா, வர்தா புயல், இப்படி பேரிடப்படாத எத்தனையோ புயல். இந்த கடைசியாக வந்த புயலு கூட கோபி சுதாகர் சொன்னாங்களே, அனாத புயலா நீ, இன்னும் உனக்கு பேர் வைக்கலையாடா அப்படின்னு கிண்டல் அடிப்பாங்க. இப்படி பேர் வைத்த பேர் வைக்காத கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை வாட்டி வதைத்த இந்த பேரிடர் கால கொடூரங்கள் எதற்குமே டெல்லி கேட்ட பணத்தை தர்றதே கிடையாது. இந்த கொடூரம் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப tamil nadu தன்னுடைய மாநிலத்தில் இருந்துதான் இப்ப பேரிடர் நிதியும் பண்றாங்க. கல்வி, சுகாதார கட்டமைப்பு, மனிதவள மேம்பாடு, மருத்துவம், இதுல இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கே tamil nadu, இதுக்கும் மத்திய அரசிடமிருந்து ஒழுங்கான நிதி வரல. இதுவும் மாநில அரசு தான் அதிக நிதியை போட்டு இந்த கட்டுமானங்களையும் அப்படியே குலைந்து விடாம, ஏன்னா நம்ம ஒரு டாப்ல இருக்கோம், அது அப்படியே குலைஞ்சிடக்கூடாதுக்காக சரி ஒன்றிய அரசு தரலைனாலும் பரவாயில்ல நம்ம பணத்தை போட்டு அதை செய்வோம்னு மாநில அரசு தன்னுடைய சொந்த நிதியை போட்டு, அதாவது நம்ம மாநில மக்கள் நம்ம வருவாய் இதை போட்டு தான் அது அவங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொன்று கவனிச்சுக்கோங்க, tamil nadu சுகாதாரத்துறையில் நன்றாக இருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாக தமிழ்நாட்டில் முதியவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்குது. இங்க நோய் வந்து சாகிறவங்க எண்ணிக்கை குறைவு. வட இந்தியாவில் அப்படி கிடையாது. எளிதாக 40-42 வயதில் நோய் வந்துடும். நோய் வந்தால் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் கிடையாது. அடையாறில் வாழ்கின்ற ஒருவனுக்கு என்னென்ன வசதிகள் இருக்கிறதோ அது அருப்புக்கோட்டைக்காரங்களுக்கும் இருக்கும், 5 கிராமத்தில் கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு ஆரம்ப சுகாதார மையத்திலிருந்து மல்டி ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் வரை இல்லாத பகுதியே தமிழ்நாட்டில் கிடையாதுங்கிற அளவுக்கு சுகாதாரத்தில் வளர்ந்துருக்கிறது. மெடிக்கல் ஷாப்பு அரை கிலோமீட்டருக்குள்ள உங்களுக்கு மருந்து கடைகள் இல்லாத பகுதி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமும் கிடையாது. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டினால் இப்போ அதிக பேர் நல்ல உயிர் வாழ்றாங்க. வயதானவர்கள் அதிக பேர் உயிர் வாழ்றாங்க. 65, 67, 73 வயசுல வாய்ப்பு இல்லாமல் இறப்பவர்கள் கூட நல்ல வாய்ப்பு வசதியோடு இருக்கும்போது பார்க்கும்போது அவங்க இன்னும் ஒரு 6-7 வருடம் 10-15 வருடம் வாழ்றாங்க. வயதானவர்கள் உயிருடன் இருப்பதால் அவர்களால் உற்பத்தி செய்ய முடியாது. சமூகத்துக்கு அறிவுரை சொல்லலாம், வழிகாட்டலாம் ஒழிய உடல் ரீதியான உழைப்பையோ வேற மாதிரி ஒர்க் பண்றதோ நடக்கிறதோ ஓடுறதோ முடியாது. ஸோ அவர்களை பராமரிப்பதற்கான செலவு இப்போ அதிகமாகுது. இன்னொரு புறம் முதியவர்கள் எண்ணிக்கை மக்கள் தொகையில் அதிகரிக்கின்ற காரணத்தினால் இங்கு உற்பத்தி திறன் குறையுது. மக்கள் தொகையில் அவர்களை பராமரிக்க வேண்டிய செலவு அதிகரிக்குது. இதெல்லாம் tamil nadu வளர்ந்திருப்பதால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இந்த பிரச்சனைலாம் சரி செய்யணும்னா ஒன்றிய அரசு நமக்கு பணம் தரணும். இப்போ நீங்கள் இத்தனை வருஷமா நீங்கள் கொடுத்தீங்களா, என்ன நீங்கள் செஞ்சீங்க? tamil nadu அரசுக்கு என்ன சொல்லி நீங்கள் நிதியை நிப்பாட்டுறீங்க? மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறான்ப்பா. 71க்கு அப்புறம் ஒருவனுக்கு ஒருத்தி, நாமே இருவர் நமக்கு இருவர், நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை, இப்படி எவ்வளோ விஷயங்களை முறைப்படி படித்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறவன் 71லேருந்து tamil nadu தான். அது குழந்தை அதிகம் பெற்றுக்காதீங்கன்னு. ஏன் tamil nadu குழந்தை பெற்றுக்க தெரியாதா? அதெல்லாம் குழந்தை பெற்றுக்குவாங்க. ஏன் குழந்தை பெற்றுக்கல? இந்திரா காந்தி சொல்லிட்டாங்க, டெல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, அதிகம் குழந்தை பெற்றுக்காதீங்க, கருத்தடை சாதனங்களை பயன்படுத்துக்கணும்னா உடனே ஃபாலோ பண்ணவே தமிழ்நாட்டுக்காரன். சவுத் இந்தியா ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ணுச்சு. ஆனால் அங்கே நார்த் இந்தியாவில் நீங்கள் ஃபாலோ பண்ணலை. அந்த ஃபாலோ பண்ணாத அவனுக்கு சலுகை. ஒழுங்காக கவர்மெண்ட்டுக்காக நம்ம குழந்தை அதிகம் பெற்றுக்க வேணாம், அரசாங்கமே சொல்லிருச்சு, நம்ம வந்து ஒரு ஒழுங்கோட வாழணும், அதிகமாக குழந்தை பெற்றுக்கும் போது பிரச்சனை வரணுன்னே அதை கேட்டுக்கொண்ட நல்ல பிள்ளையா இருந்து கவர்மெண்ட்டுக்கு ஒழுக்கமாக சொல் பேச்சு கேட்ட தமிழ்நாட்டுக்கு தண்டனை என்னன்னா, இப்போ வந்து நமக்கு நிதி குறைவு, அவனுக்கு அதிகம். நமக்கு வந்து மறுசீரமைப்புங்கிற பேரில் எம்பி எண்ணிக்கைலாம் குறைய போகுது, அவனுக்கு அதிகரிக்க போகுது. ஏன்னா அவனுக்கு நிறைய குழந்தை பெற்று மக்கள் தொகை அதிகமாக இருக்கு. அப்போ இது எவ்வளோ ஒரு மோசமான வஞ்சம். நீங்கள் ஒழுக்கமாக இருந்த காரணத்திற்காக, அரசினுடைய பேச்சை கேட்டு நல்லவனாக இருந்த ஒரே காரணத்துக்காக தமிழர்கள் tamil nadu வஞ்சிக்கப்படுகிறது. இவன் படித்து இடஒதுக்கீடு கொடுத்து எல்லாரையும் வாழ வச்சு ஒழுங்காக்குனதுனால இத்தனை அண்ணா யூனிவர்சிட்டி, காமராஜர் யூனிவர்சிட்டின்னு தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்த காரணத்துக்காக இப்போ நமக்கு நிதி குறைக்கிறாங்க. நம்ம கேட்டால் வளர்ந்துட்டீங்களா வளர்ந்துட்டீங்களேன்னு. அது மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலத்தை சேர்ந்தவங்களும் தமிழ்நாட்டில் வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு தரோம், இவ்வளவு தர நமக்கு நிதியை இவர்கள் தருவதில்லை. கம்மியான நிதி ஒதுக்குறாங்க, அதையும் ஒழுங்காக கொடுப்பதில்லை. இது போக இப்போ எக்ஸ்ட்ராவாக சேர்ந்திருக்கக்கூடிய இந்த இயற்கை பேரிடருக்கான நிதியும் கொடுப்பதில்லை. அது போக இவர்கள் புதிது புதிதாக விதிக்கின்ற அந்த ஜிஎஸ்டி போன்றதில் செஸ் வரி, எக்ஸ்ட்ரா வேல்யூ டேக்ஸ்னு எதோ பேரில் போட்டுட்டு அதுக்கெல்லாம் கணக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கேட்டால் பாரத தேசத்தின் வளர்ச்சி, இந்தியாவின் ஒட்டுமொத்த வளர்ச்சிங்கிற மாதிரில டேக்ஸ், அதுவும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வருவாயிலிருந்து தான் அந்த வரியும் பிடிக்கப்படுது. நீங்கள் சாப்பிட்ற இட்லி தோசை சட்னி வரையும். அப்போ எல்லாமே டெல்லிக்கு தான் போகுது. உசிலம்பட்டிக்காரன் உழைச்சாலும், ஆண்டிப்பட்டிக்காரன் உழைச்சாலும், திருவாரூர்காரன் உழைச்சாலும், விக்கிரவாண்டிக்காரன் உழைச்சாலும் அந்த உழைப்பு, ரத்தம், வேர்வை எல்லாம் டெல்லிக்கு போகுது. அது ஹிந்தி பெல்ட்டுக்கு போகுது. நமக்கு வந்து கேட்டால் நீ நல்லா இருக்கேல, நீ நல்லா இருக்கே, நல்லா இருக்கே, நல்லா இருக்கேன்னு தமிழ்நாட்டுக்காரன் கிட்னி ஃபுல்லாக எடுத்து வித்துருவீங்களா? நான் தெரியாம தான் கேட்குறேன்.
நாங்கள் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கோம், நல்ல படிப்பறிவோடு இருக்கோம், ஆங்கில அறிவோடு இருக்கோம். அந்த ஒரே காரணத்துக்காக எவ்வளோ நாள் வஞ்சிப்பீங்க எங்களை? அதைத்தான் முதலமைச்சர் கேட்டிருக்காரு. இந்த முறை 50 விழுக்காடு வரி பகிர்வு செய்யணும் அப்படின்ட்டு இந்தந்த காரணங்களை பட்டியலிட்டு இருக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது, நகர்மயமாக்கல் அதிகம் உள்ள மாநிலம் tamil nadu. கிராமங்களே இல்லைன்னு சொல்லுகிற அளவுக்கு இங்கே எல்லாமே நவீனமயமாகவும் நகர்மயமாகவும் ஆயிருச்சு. ஆண்டிப்பட்டியில் வாழ்றவனுக்கும் உங்களுக்கு ஒரு மெட்ராஸில் வாழ்றவனுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து அங்கே காடுவெட்டியில் இருக்கக்கூடிய பக்கத்தில் கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா வசதியும் சென்னையில் உள்ளவனுக்கும் கிடைக்கும், சென்னையில் உள்ளவனுக்கும் கிடைக்கிறது அந்த குக்கிராமத்துலையும் கிடைக்கும். ஸோ இங்கே நகர்மயம் ஆயிருச்சு, எல்லா வசதிகளும் தொழில்நுட்பம் எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மாநிலமாக tamil nadu மாறிடுச்சு. ஸோ இயல்பாகவே அந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு ஏற்ப மக்களுடைய நுகர்வு அதிகமாகி அவன் லைஃப் ஸ்டைல் வேற மாதிரி ஆயிருக்கு. அப்போ அவனுக்கு இன்னும் செஞ்சு தர வேண்டிய தேவை தமிழ்நாட்டுக்கு இருப்பதனால் நீங்கள் நிதி தரணும். எங்களுக்கு மாநில அரசு எவ்வளவுதான் நிதி தரும், மாநிலத்திலிருந்து, இது மாநில அரசுன்னு பார்க்காதீங்க, திமுக அதிமுகன்னு பார்க்காதீங்க, எந்த கவர்மெண்ட் ஆட்சி செஞ்சாலும் இந்த மாநிலங்கிற கட்டமைப்பிலிருந்து எவ்வளவு நிதி தான் வாங்க முடியும். அதுவும் இவ்வளோ வளர்ந்த மாநிலத்துக்கு கல்விக்கு சுகாதாரத்துக்கு எல்லாத்துக்கும் மத்திய மாநில அரசு சேர்ந்து போகிற ப்ராஜெக்டில் மத்திய அரசு தர்றதில்ல, எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ என்னதான் ஆகும்? யாருடைய வரி, யாருடைய உழைப்பு, இந்த இந்தியாங்கிற அமைப்பை வளர்த்ததுல தமிழுடைய பங்கு என்ன? ஒரு லிஸ்ட் போட ரெடியா? எல்லா மாநிலத்தையும் பங்கு போட்டு தமிழன் எவ்வளோ தந்திருக்கான்னு ஒரு லிஸ்ட் போட்டு நீங்கள் ஒப்பிட்டு தர ரெடியா? அப்படி ஒப்பிடக்கூடாது, எல்லாமே இந்தியா தானே அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, ஒப்பிடக்கூடாதுன்னா அப்போ எங்களுக்கு தேவையானதையாவது கொடுங்க, அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. tamil nadu வளர்ந்துருக்கு, கடந்த 50 ஆண்டுகளில் வளர்ந்துருக்கு, நகர்மயமாயிருக்கு, முதியோர்கள் அதிக பேர் உயிரோடு இருக்கிறாங்க, நோய் இல்லாமல் இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு மருத்துவ கட்டமைப்பு வசதி இருக்கு, இவ்வளோ விஷயங்கள் வந்திருக்கு. ஆனால் நீங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தால் எப்படி? சரி, இத்தனை ஆண்டு காலமாக எங்களுக்கு தராமல் எங்களுக்கு குறைவாக தந்துட்டு நீ வளர்ந்துட்ட வளர்ந்துட்டேன்னு வளராத ஸ்டேட்டுக்கு கொடுத்தீங்களே, அவன் இன்னுமாடா வளராமல் இருக்கிறான்? நான் தெரியாமல் கேட்குறேன், இன்னுமா அவங்க வளரல? அவங்களுக்கு கொடுத்தீங்க, அங்கே அந்த அந்த ஸ்டேட்டு வறுமை உள்ள ஸ்டேட்டுங்கிற பேரில் பீமராவோ ஏதோ பேரை சொல்லி அவங்களுக்கு கொடுக்குறீங்களே, அந்த மாநிலத்தை சேர்ந்த தோழர்கள் இங்கே தானே வர்றான், இங்கே வந்து பானிபூரி வித்துக்கிட்டு இருக்கிறான், இங்கே வந்து கட்டிட வேலை பார்க்குறான். அப்போ 50 வருஷமா இங்கேருந்து போன பணத்தில் அவங்களும் வளரல. அப்போ அவர்களும் வளரல, வளர்ந்தவனையும் நீ தேய்க்கக்கூடிய வேலையை பார்க்குறீங்க. வளர்ந்தவனுக்கும் தண்டனை, படித்தவனுக்கும் தண்டனை, சொல் பேச்சு கேட்டவனுக்கும் தண்டனை. சரி, இவன் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறான், கஷ்டப்படுறான், அவனுக்காவது இவ்வளோ வருஷம் பணம் கொடுத்தே, பணம் கொடுத்ததுல அவன் என்ன வளர்ந்துருக்கான்னு கேட்டால் கிடையாது. அவன் இன்னும் கோவில் கட்டு அப்படின்னு சொன்னால் அவன் டென்ஷன் ஆகக்கூடிய நிலையில தான் அவங்க இருக்கிறான். அப்போ tamil nadu சமூக நீதி பேசுது, பெண் விடுதலை பேசுது, சாதி ஒழிப்பு பேசுது, சாதிவாரி இடஒதுக்கீடு பேசுது, அனைவருக்கும் கல்வி குறித்து பேசுது. அப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் விமர்சிக்கிறீங்க, இடஒதுக்கீடை விமர்சிக்கிறீங்க, மானியம்ங்கிற பேரில் ரேஷன் கடையில் ஏழைகளுக்கு கொடுத்தா tamil nadu அள்ளி கொடுக்குதுங்கிறீங்க, இல்லாத மக்களுக்கு இளவைய திட்டங்கள் கொடுத்தா ஐயோ பாருங்க இவங்களாம் வரி பணத்தை வீணாக்குறாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கிறீங்க. இப்படி எதையெல்லாம் நல்லது செய்கிறோமோ அதையெல்லாம் விமர்சனத்தோடு மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிடிஆரோட ஒரு முறை சண்டை போட்டாங்க இதுக்காண்டி. ஆனால் நீங்கள் சண்டை போடுறீங்க, tamil nadu தானே வளருது.
tamil nadu தானேங்க வளருது. நீங்கள் விமர்சிக்கிறீங்களே, இவங்க இவ்வளோ கொடுக்குறாங்க அவ்வளோ கொடுக்குறாங்க, இடஒதுக்கீடு தப்பு, மானியம் தப்பு, அள்ளி கொடுக்குறாங்க, இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களே, அந்த tamil nadu தானே வளர்ந்துருக்கு. இன்னைக்கு வரையும் பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துருக்கு, காலை சிற்றுண்டி எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அது வளர்ந்துக்கிட்டு தானே இருக்கு. அப்போ இந்த வளர்ந்த மாநிலத்தை நீங்கள் தொடர்ச்சியாக வஞ்சிக்கின்ற வேலையில் ஈடுபடுறீங்க. நீங்கள் பணம் கொடுக்காமலே மாநில அரசே மாநிலத்தில் இருந்து வரி வருவாயிலிருந்து பகிர்ந்து பணம் கொடுத்து கொடுத்து இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கிறோம். அந்த வளர்ச்சியினுடைய விளைவாக இன்னைக்கு முதியவர்கள் அதிகமாயிட்டாங்க. அவங்கள பராமரிக்க இனி பணம் தேவை. ஒரு வளர்ந்த மாநிலத்தினுடைய அழகாக முதியவர்கள் ஆரோக்கியமாகவும் அதிக காலம் வாழ்றாங்க, அவங்கள பராமரிக்க பணம் தேவை. நகர்மயமாயிருக்கு, இனி அடுத்த கட்ட வளர்ச்சி தேவை, அதுக்கு எங்களுக்கு பணம் தேவை. நீங்கள் பணத்தை இவ்வளவு நாள் வாங்கிட்டீங்க, இனி எங்களுக்கு அதிகம் செலவழிச்சிட்டோம், ஸோ இனிமேயாவது பணம் தேவை. இன்னும் எங்களுக்கு மழை பேரிடர் காலத்தில் ஏற்கனவே வர வேண்டிய பணம் வரல, இனியும் அதிகம் வர பேரிடர் நாங்கள் சந்திக்க போகிறோம், அதுக்கு பணம் வேணும். அப்போ இது எதுக்குமே நீங்கள் பணம் தராமல் நீங்கள் வந்து கம்மியாக ஒதுக்கினீங்கன்னா அப்போ tamil nadu பீகாராக மாறிடும், tamil nadu உத்தரப்பிரதேசமாக மாறிடும். tamil nadu வளர்ந்திருக்கிறது, ஆனால் நீங்கள் உதவவில்லை. ஆதாரங்களோட ரிப்போர்ட் இருக்கு. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் வளர்ந்த மாநிலமான தமிழ்நாட்டை ஒரு ஒழுங்குக்கு கட்டுப்பட்டு ஒழுக்கமாகவும் அரசுக்கு கட்டுப்பட்டு வரி அதிகமாக செலுத்துகின்ற ஒரு மாநிலத்தை இன்னும் எத்தனை ஆண்டு காலம் வஞ்சிப்பீங்க? அப்ப இந்த போக்கு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றாந்தாய் மனநிலை போக்கு. இந்த மாற்றாந்தாய் மனநிலை போக்கை உடனே கைவிட வேண்டிய பொறுப்பு இருக்கு. இந்த 16வது நிதி ஆணையத்தில் 50 விழுக்காடு நீங்க ஒதுக்கணும் அப்படிங்கிற tamil nadu அரசின் கோரிக்கையை tamil nadu முதலமைச்சர் இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. இது tamil nadu அரசின் கோரிக்கை, தமிழர்களின் கோரிக்கை, தமிழர்களின் எதிர்காலத்தின் கோரிக்கை. இது அதிமுக தமிழன், திமுக தமிழன், பாமக தமிழன், விசிக தமிழன், காங்கிரஸ் தமிழன் இல்லை, பாஜக தமிழன் உட்பட உங்களுடைய எதிர்காலத்துக்கான கோரிக்கை 50% நம்ம மாநிலத்துக்கு ஒதுக்கணுங்கிறது. தயவு செய்து இதில் கட்சி பேதம் இல்லாமல் அனைத்து தமிழர்களும் சேர்ந்து குரல் கொடுத்தாதான் நாம் வந்து நிதியை பெறணும். நிதி பெறாவிட்டால் நாம் tamil nadu நம்பர் 1 நம்பர் 1 நீ சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட பீகார் ஊபி ரேஞ்சுக்கு ஆக்க முடியுமா ட்ரை பண்றாங்க. ஏன்னா பீகார் ஊபி மாதிரி கோவிலை சொல்லி, மதத்தை சொல்லி, கடவுளை சொல்லி இங்கே ஓட்டு வாங்க முடியாது, கலவரத்தையும் பண்ண முடியாது. சரி, குறைந்தபட்சம் அந்த மாதிரி மக்களை மாற்ற முடியாது. இந்த மக்களை வளர்ச்சி அடைய முடியாமல் செய்யலாம், இந்த மக்களை திண்டாட செய்யலாங்கிற அந்த நோக்கமும் செயல்பட்டு இருக்கு. இதை உடைக்க வேண்டும் என்றால் தமிழர்கள் ஓரணியில் நின்று தமிழர்களாக கட்சிக்கு அப்பாற்பட்டு, சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு, தமிழண்டா நான் ஏன் வயிற்றுல அடிக்கிற, அடுத்து என் பிள்ளை என் பேரன் பிள்ளைலாம் தமிழ்நாட்டில் வாழ விடாம ஆக்குற, tamil nadu அவ்வளோ வசதியான மாநிலம், அவ்வளோ வளர்ச்சி பெற்ற மாநிலம், இங்கே மிடில் கிளாஸ் தான் இருக்கிறாங்க, இல்லாதவர்களே இங்கே ரொம்ப குறைவு, வறுமை கோட்டு கீழே, அந்த அளவுக்கு இந்த வளர்ந்த மாநிலம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேட்டஸ் கோவா நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இதுக்கப்புறமா அடுத்த கட்டத்துக்கு வளரணும்னா நமக்கு வர வேண்டிய பணத்தை ஒழுங்காக அவங்க தரணும். அந்த கோரிக்கையை தான் இன்னைக்கு tamil nadu அரசு கிண்டியில் நடைபெற்ற கூட்டத்தில் வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கை என்பது ஏதோ திமுகவின் கோரிக்கை, tamil nadu அரசு முதலமைச்சரின் கோரிக்கை என்று மட்டும் பார்க்காமல் ஒட்டுமொத்த தமிழர்களின் கோரிக்கையாக இருந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றணுங்கிற அழுத்தத்தை ஒன்றிய அரசு கொடுங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக நண்பர்களே, நீங்களும் கொடுங்க. இது உங்க குடும்பத்துக்கான கோரிக்கை தான்.
உங்கள் கட்சிக்கான கோரிக்கை இல்லை, திமுகக்கான கோரிக்கை இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான கோரிக்கை. இதில் அரசியல் செய்யாமல் கொடுங்க. கடந்த காலையில் நிர்மலா சீதாராமன் இதை வைத்துக்கொண்டு உங்கள் அப்பன் வீட்டு பணமா ஏடிஎம்மா என்றெல்லாம் பேசியதை கேட்டோம். தயவு செய்து தமிழர்களாக அணி திரண்டு இந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்க. ஏன்னா ஆதாரத்துடன் ரிப்போர்ட் வெளியாகிருக்கு. இனிமேலும் பண்ணலைன்னா நம்ம உண்மையிலே பீகாராக மாறுறதை யாரும் தடுக்க முடியாது. இன்றைக்கே நான் எச்சரிக்கிறேன், இதை தொடர்ச்சியாக பேசுகிறேன். இந்த எச்சரிக்கையை உணர்ந்து தயவு செய்து இது ஏதோ திமுக கோரிக்கையாக, tamil nadu அரசின் கோரிக்கையாக பார்க்காம தமிழர்களின் கோரிக்கையாக டெல்லியை நோக்கி வைங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதற்கு உரிய பதிலை தரணும், நம்ம கேட்ட நிதித்தொகையை ஒதுக்கணும் அப்படிங்கிறது ஜீவா டுடேனுடைய தமிழர்களின் சார்பான கோரிக்கையாக இருக்குது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.